வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது NIVI MINI FARM YouTube channel. நம்ம இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு கோழி கூண்டு ஒன்று அமைச்சிருக்கோம். தற்காலிகமான ஒரு கோழி கூண்டு ஒன்று அமைச்சிருக்கோம். அதை எப்படி அமைச்சிருக்கிறோம்ன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சும்மா இந்த ஒரு வீடியோவை எடுத்திருக்கேன். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ நம்ம வந்து incubator லேருந்து எடுத்த கோழிகளை வந்து ஒரு இடத்துல வந்து விடணும். இப்போ incubator லேருந்து எடுத்த வந்து ப்ரூடிங் செட்டப்பில் வச்சுட்டு அதை கொஞ்ச நாளைக்கு பிறகு நம்ம வேறு இடத்த மாற்றணும். அதுக்காண்டி தான் இந்த கூடு அமைச்சிருக்கோம் தற்காலிகமாக. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலுக்கு வந்து பூ மரத்தால் சூழ்ந்து இருக்குது. இப்போ கொடி வகையான அந்த பூ மரம் வந்து மேலுக்கு நிழலை தரக்கூடிய மாதிரி அப்படியே அமைஞ்சிருக்குது. அதை பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு விளங்கும். இதுக்கு வந்து இந்த பூ மரத்தை நிப்பாட்டுறதுக்காண்டி நாலு பக்கமும் நாலு கேடரை கொடுத்து அதுக்கு மேலே நம்ம பூ மரத்தை விட்டுருக்கோம். இப்போ அந்த பூ மரத்துக்கு கீழே தான் நம்ம இந்த கோழி கூண்டை வந்து தற்காலிகமாக அமைச்சிருக்கிறோம். இதில் வந்து பூ மரம் இருக்கிறதால கீழுக்கு வந்து நிழலாக இருக்கும், கோழிகளுக்கு குளிர்மையாகவும் இருக்கும். என்ன சொன்னால் இது வந்து வெக்க காலம் தானே, அதால் கீழே வந்து குளிர்மையாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு பக்கமும் தகரத்தை வச்சிருக்கிறோம். முன்னுக்கு நெட் வந்து கொடுத்துருக்குறோம். நம்ம மூணு பக்கம் தகரமும் முன்னுக்கு நெட்டும், அந்த நெட்டில் வந்து ஒரு இடத்த வாசல் வந்து கொடுத்துருக்குறோம். கோழிகளை கொண்டு கோழி குஞ்சுகளை கொண்டு உள்ளே விடுறதுக்காண்டி. தகரத்துக்கு கீழே அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் செங்கக்கல்லால் வச்சு அடிச்சிருக்கிறோம். செங்கக்கல்லை வச்சு இருக்கோம். ஏன்னு சொன்னால் எலிகள் இல்லாட்டி வேறு என்னவும் விஷ ஜந்துக்கள் உள்ளே போகாமலுக்கு கீழே வச்சிருக்கு. அதே போல் மேலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபிஷ் நெட் வந்து கொடுத்துருக்கு. அதை வந்து டபுளாக ஆக்கி உள்ளே கொடுத்துருக்கு. ஏன்னா காகங்கள் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காண்டி மேலுக்கு படங்கும் கொடுத்துருக்குறோம். இடைக்கிடைக்க மூங்கில் கம்புகள் கொடுத்துரு அதை வந்து சப்போர்ட்டிங்காக வச்சுருக்கு. அப்போ இதுக்குள்ளே வந்து கோழி குஞ்சை விட்டோன்னே கோழி குஞ்சுகள் வந்து எவ்வளோ விளையாடி திரியுதுன்றதை நீங்களே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது ஒரு தற்காலிக கூண்டு தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே எனது யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நம்ம கோழி வளர்ப்பு பற்றிய தொடர்ச்சியான தகவல்களை பார்த்து கொண்டே வரலாம். நன்றி.
கொத்துவா.
எப்படி? ஓ, மெதுவாக விடணும்.